நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீ பாதுகாம் பூஜையாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அன்றைய தினம் தினசுத்தி அறிவது சனிக்கிழமை, சுக்லபக்ஷ பிரதமை, ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி இரவு ஒன்பது நாற்பத்தி நான்குக்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாற்றம் பெறுகிறார். இப்படி மீனராசிக்கு மாறக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், பத்தாம் பார்வையால் தனுர் ராசியையும் பார்த்து அருளி செய்வார். கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்கள் அவர் மீனராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ உங்களுக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஷ்டமத்து சனி உங்களுக்கு முடியுது. இது வந்து ஒரு பெரிய ரிலீஃப். சனி பகவான் இவ்வளவு நாளாக உங்களுடைய அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் இருந்தார். இப்போ அவர் ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார். அவர் உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானம், ரணருண ரோகஸ்தானம், லாபஸ்தானம் ஆகியவற்றை பார்த்து அருளி செய்கிறார். ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு வந்தாச்சு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் ஆரம்பித்த ஒரு ஸ்ட்ரெஸ், ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் ஆரம்பித்த ஒரு ஸ்ட்ரெஸ் இப்போ உங்களுக்கு விலகுது.
அப்போ இனிமே நமக்கு லைஃப்பில் வந்து ஒரு பெரிய நல்ல மாற்றங்கள் நாம் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். சகோதர சகோதரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது உங்களுக்கு கொஞ்சம் நல்லது. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு அமையுது. பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த சனிப்பெயர்ச்சி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் வந்து அதுக்கு செலவு பண்ணுற மாதிரியான ஒரு நேரம், ஒரு காலம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. பல வழிகளிலும் பலவிதமான நன்மைகள், முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். குழந்தைக்காக ச சந்தான விருத்தி, வம்ச விருத்திக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். லாஸ்ட் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டோம் இல்லையா, அதற்கான அறுவடை எடுக்க வேண்டிய ஒரு நேரம். ஸோ கண்டிப்பாக அந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், கடன் சம்பந்தமான தொந்தரவுகள் அது எல்லாமே நமக்கு நிச்சயமான முறையில் விலகும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். தாயார் தாய் வழி உறவினர்களுடன் ஒரு நல்லுறவு காணப்படும். தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். உங்கள் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், அதில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது, மனசு சங்கடங்கள் இருந்தது. அது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம் நமக்கு பிறந்தாச்சு. இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த மட்டில் சொத்து சேர்க்கை கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஏற்படும். தொழில் உத்தியோகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை இருந்தது. ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு சூழல்கள், ஒரு சிக்கல்கள் உங்களுக்கு இவ்வளவு நாளாக இருந்துட்டு இருந்தது. இனிமே அதில் நமக்கு ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், அபிவிருத்தி எல்லாமே நமக்கு கண்டிப்பான முறையில் வந்து சேரும். புது உத்தியோகத்துக்கு போனோங்க ஐயா, போகலாமா? பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையில் ஏகப்பட்ட சிக்கல்கள் ஆகி போச்சு, புது உத்தியோகத்துக்கு நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு நடக்குமா அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நூறு சதவீதம் நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். புது தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கேன், பார்ட்னர்ஷிப் தாராளமாக ஆரம்பிக்கலாம், நல்லபடியாக உங்களுக்கு விருத்தி ஆகும். வேலை பார்த்துக்கிட்டே பார்ட் டைமில் தொழில் பண்ணலாமா? கண்டிப்பான முறையில் பண்ணலாம். நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நிகழும்.
பொதுவாக இந்த பெயர்ச்சியை பொறுத்தவரை நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை தெளிவாக கவனமாக பார்த்து முடிவெடுப்பீங்க. அந்த செல்ஃப் கன்ஃபியூஷன் போயிடும். அஷ்டமத்து சனியில் ஒரு பிரதானமே செல்ஃப் கன்ஃபியூஷன் தான். அது எல்லாமே நமக்கு நிச்சயமான முறையில் போயிடும். ஒரு நல்ல லாபகரமான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம், ஒரு வளர்ச்சி நமக்கு காணப்படும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். நீங்க யாரு அப்படின்னு நீங்களே உணர்வதற்கான ஒரு நேரம், ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு நேரம் உங்களுக்கு வரப்போகிறது. சுபவிரய செலவுகள் உண்டாகும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியா இது நமக்கு அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை ரொம்ப அழகா அற்புதமா ஒரு நல்ல திட்டமிட்டு செய்வீங்க. அதுக்கு தேவையான உதவிகளும் உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். புதிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். அது மாதிரி ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு விலகும். சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். சொத்துக்கள் சேர்க்கை உண்டாகும். ஏன்னா நம்ம இழந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஏகப்பட்டதை இழந்தாச்சு, உயிர் மட்டும்தான் இருக்கு. அந்த அளவுக்கு போன ஒரு ஐந்து வருடங்கள், ஆறு வருடங்கள் மிக மிக கடுமையானது, ரொம்ப சோதிச்சு எடுத்துருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்ட்டாக நமக்கு இனிமே அதில் ஒரு நல்ல மாற்றங்கள் நம்ம கண்டிப்பான முறையில் வந்து சேரும். தினசரி அபிராமி அந்தாதி சொல்லி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு நிறைய போயிட்டு வாங்க. பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கோங்க. சப்போஸ் கோயிலுக்கு போக முடியாட்டா கூட வீட்டில் ஒரு விளக்கு வச்சு விளக்கு திருவிளக்கு பூஜை பண்ணுறது, பௌர்ணமி பூஜை பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். அது மாதிரி ஏதாவது கோயில்களில் அல்லது வீடுகளில் சத்யநாராயணா பூஜை நடந்தாலும் நீங்கள் போய் கலந்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.